ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டையில் வந்து கிரேவி செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக முழு வீடியோவையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வந்து அரை பாத்திரம் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் அது மாதிரியே உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நாலு முட்டையுமே உடச்சி ஊற்றியாச்சு. பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இன்னும் சரியாக வேகலை, கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா கொதித்து வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். தண்ணியிலிருந்து வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துக்கோங்க தண்ணியை. இப்போ வந்து இதை எடுத்து வச்சிடலாம். இப்போது இதை ஃபுல்லாக வடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சு விடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்குங்க. இப்போது கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னா கூட தேவையாக இருந்துச்சுனாக்கா இன்னொரு வெங்காயம் சேர்த்து போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ வந்து கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூளும் உப்பும் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், அதனால தான் போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு மூணு பல் நல்லா தட்டி போட்டுக்குங்க. இப்போ நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த முட்டையை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம். சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம். இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்குங்க. கட்டி இல்லாத நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து இந்த கிரேவியில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப தண்ணியாட்டம் ஊற்ற வேண்டாம். இப்போது மூடி வச்சு மூடிக்கலாம். மூடி கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மிளகுத்தூள் வந்து லைட்டாக தூவிக்கலாம். இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் குயிக்காகவும் ஆயிக்கும் உங்களுக்கு முட்டை கிரேவி. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு வந்து சீக்கிரம் குயிக்காக வேணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.